Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். மார்க் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளருகிற பயிராகி ஒன்று 30 ஒன்று 60 ஒன்று 100மாக பலன் தந்தது. எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து ஊமைகள் மூலமாக அவர் அழகாய் இந்த இடத்திலே விதையை குறித்து சொல்லுகிறார். பாருங்களேன், விதை என்பது தேவனுடைய வசனம். இந்த விதை ஒரு நிலத்தில் விதைக்கப்படுகிறது. அந்த நிலத்தினுடைய பெயர் என்னவென்றால் நல்ல நிலம். பாருங்களேன், பலவிதமான நிலங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே விதை தான், ஆனால் அந்த விதை முள்ளுள்ள இடங்களிலே விதைக்கப்பட்ட பொழுது அது நெருக்கி போட்டது. வழியிலே விதைக்கப்பட்ட பொழுது ஆகாயத்து பறவைகள் பட்சித்து போட்டது. அதே போல கற்பாறையின் மேல் அது விதைக்கப்பட்ட பொழுது என்ன நடந்தது? வெயில் ஏறின பொழுதோ அது காய்ந்து போனது. ஆனால் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை ஓங்கி வளருகிற பயிராக மாறினது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நிலமாய் தேவன் நம்மை மாற்ற விரும்புகிறார். நல்ல நிலமாய் நம்முடைய இருதயம் இருக்கணும். ஒரு குட் சாயில் லேண்ட், ஒரு நல்ல நிலமாய் நாம் இருக்கும் பொழுது அதிலே அவருடைய வார்த்தை அல்லது அந்த விதை விதைக்கப்படும் பொழுது அது ஓங்கி வளரும். இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை நல்ல நிலமாய் இருக்குமே ஆனால் நீங்கள் ஓங்கி வளருகிற பயிராய் மாறுவீர்கள். நீங்கள் 100 மடங்கு பலனை கொடுப்பீங்க. ஒன்று 30 60 100மாய் பலன் கொடுக்கும்படி பரிசுத்த ஆவியான உங்களுக்கு கிருபை தருவார். இன்றைக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னா, நம்முடைய நிலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய நிலம் பண்படுத்தப்படட்டும். நம்முடைய நிலம் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலமாய் மாறட்டும். ஏன்னா இதிலே ஒரு 100 மடங்கு பலனை தேவன் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெறுவதாக, உங்களுடைய வாழ்க்கை 100 மடங்கு பலனை பெறுவதாக. நிச்சயமாக இந்த 100 மடங்கு பலனை கர்த்தர் தந்து நடத்துவார். அது ஓங்கி வளருகிற ஒரு பயிராய் மாறும்படி இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாய் காணப்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.